ஆள் ஆளுக்கு இந்த விஜய் அவர்கள் புதுசாக கடையை திறந்த உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் டபுள் ஆக்குறாங்க. 214 தொகுதி அப்படியே டபுள் ஆகியிருந்தால் நீங்கள் அப்படியே டபுளில் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. நீங்களாம் கணக்குன்னு படிச்சிருப்பீங்களா, இல்லை உண்மையிலே கூட்டணியின் மீது ஒரு அக்கறை ஒரு இது இருக்கா? இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, டிடிவி தினகரன் சமீபத்தில் ஒன்று சொல்லியிருப்பார், ஒரு கருத்து. எங்கள் கட்சிக்கு என்ன பலமோ நாங்கள் அவ்வளோதான் கேட்போம், நாங்கள் நிறைய கேட்க மாட்டோம், அதை அவங்க கொடுப்பாங்க, நாங்கள் நம்புகிறோம், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கட்சிக்காரங்கிட்டே பேசுகிறார், பத்திரிகையாளர்கள்கிட்டே இதே கருத்து சொல்கிறார். அப்போ அவங்க வந்து இது பிரச்சனை வேணாம், பெருசு பண்ண வேணாம் அப்படின்றாங்க. இன்னொன்று, AIADMK இன்னமும் சீட்டு நீக்கி கூட்டணிக்கு கொடுக்கலாம், ஆனால் DMDKவை வந்து